ஓம் சக்தி. என்னுடைய மனைவிக்கு கருப்பையில் கட்டி இருந்ததால் ஆபரேஷன் செய்து எடுத்தார்கள். அதன் எடை 1 கிலோவிற்கு மேல் இருந்தது. அதை ஆராய்ச்சி கூடத்திற்கு அனுப்பிய போது அது புற்றுநோயின் அறிகுறி என்றனர். அதற்கு ஊசி போட்டார்கள். என் மனைவி வலி தாங்காமல் துடித்தாள். 3 ஊசிகள் போட்டும் அவளால் பொறுத்து கொள்ள முடியாமல் துடித்ததைக் கண்டு என்னால் காண முடியவில்லை. எங்களுக்கு திருமணமாகி 48 வருடங்களாகின்றன. குழந்தை இல்லை. ஒருவருக்கொருவர் ஆதரவாக வாழ்ந்து வந்தபோது இப்படி ஆயிற்று. அப்போது எங்கள் பக்கத்து வீட்டு மன்றத்து பெண்மணி அம்மாவை பற்றி கூறி, அம்மாவிடம் நம்பிக்கையோடு வாருங்கள், கைவிட மாட்டார்கள் என கூறி மருவத்தூர் அழைத்துச் சென்று பாத பூஜை செய்ய வைத்தார். நானும் அம்மாவிடம், தாயே, நான் தாங்க முடியாத மன கஷ்டத்தில் வந்துள்ளேன், நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று கதறினேன். அதற்கு பங்காரு அம்மா அவர்கள், இன்று தை 27 செவ்வாய்க்கிழமை, அடுத்த மாதம் மாசி 27ஆம் தேதி அன்று உன் வீட்டிலிருந்து 5 வேப்பிலை கொத்து கொண்டு வா என கூறி அதை அறநிலை அலுவலகத்தில் தெரிவிக்கச் சொன்னார்கள். நானும் அம்மா கூறியபடி எடுத்துச் சென்றேன். அம்மா அவர்கள் அந்த வேப்பிலை கொத்தை கருவறையில் வைத்து பூஜை செய்து பின்னர் ஊருக்கு எடுத்துச் சென்று அம்மா படம் வாங்கி அதன் மேல் இந்த வேப்பிலை கொத்தை வைத்து வழிபாடு செய்து வரச் சொன்னார்கள். நான் சொன்னபடி நடந்து வந்தால் இனி 10 வருடத்திற்கு உன்னை எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறினார்கள். அதன்படி நானும் தினமும் காலை 4 மணி முதல் 6 மணி வரையிலும் மாலையிலும் அம்மாவின் மந்திரங்களை தவறாமல் படித்து வழிபாடு செய்து வருகிறேன். அதன் பின்னர் என் மனைவிக்கு 1 வருடங்களாக மருத்துவமனைக்கு சென்று மருந்தோ மாத்திரையோ ஊசியோ போடவில்லை. அம்மாவின் அருளால் என் மனைவி பூரண குணமடைந்து விட்டாள். இனிமேலும் சுகமாக இருப்பாள் என்ற நம்பிக்கை உள்ளது. அம்மாவிற்கு நன்றி. ஓம் சக்தி.